Kerala lottery ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றோட ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி மூணு ஏ போர்டை பொறுத்தவரை மூணு ஏழு ஒம்பது கொடுத்துருந்தோம். அதில் ஏ போர்டு பார்த்திங்கன்னா ஏழு ஒரு சூப்பரான ஒரு வெற்றி. பி போர்டை பொறுத்தவரை நாலு ஆறு ஒன்று கொடுத்துருந்தோம். அதில் ஆறு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றி. சி போர்டை பொறுத்தவரை நம்ம அஞ்சு வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா கேம் பேட்டர்னே மாறி போச்சு. ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம கூடிய சீக்கிரம் ஒரு பெரிய வெற்றியாக கொடுத்துடலாம். பார்த்திங்கன்னா த்ரீ டிஜிட் பொறுத்தவரை பார்த்திங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம். இது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஏழு போட்டு நம்ம பாக்ஸ் ப்ளே பண்ணியிருந்தோம்னா ஒரு சூப்பரான ஒரு முழு வெற்றியாக நம்மளுக்கு கிடச்சிருக்கும். ஓகே, ஆல் போர்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ஏழு ஒரு சூப்பரான வெற்றி. அதாவது கேம் பார்த்திங்கன்னா எந்த பேட்டர்னில் கொடுக்குறாங்கங்கிறது முதல்ல வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் நண்பர்களே. அது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா பேட்டர்ன் மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்காங்க. பழையத்த மாதிரி முன்னத்த மாதிரி இல்லை, உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஓகே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த பேட்டர்ன் நம்ம கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சி ஒரு சூப்பரான ஒரு வெற்றி நம்ம எடுத்து தர வேண்டிய நம்மளோட பொறுப்பு. ஓகே நண்பா, நம்ம நாளத்தோட கெஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. ஏ போர்டை பொறுத்தவரை மூணு ஒம்பது ஒன்று, பி போர்டை பொறுத்தவரை அஞ்சு ரெண்டு ஜீரோ, சி போர்டை பொறுத்தவரை நாலு எட்டு ஏழு. நண்பா, கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சி விடுவாங்க. அதில் ரேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. ஏபிசி அல்லது ஆல் போர்டு பார்த்திங்கன்னா மிஷின் நம்பர் ரெண்டரை மணிக்கு வரும். அந்த மிஷின் நம்பரை வச்சு நீங்கள் வந்து கெஸ் பண்ணி தாராளமாக ப்ளே பண்ணிக்கலாம். உங் இல்லை நம்ம போட்ட நம்பரே நீங்கள் ப்ளே பண்ணணுன்ட்டு இல்லை நண்பர்களே. உங்கள் கெஸ்ஸிங் உங்கள் போர்டு கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் இருக்கோ நீங்கள் அது தாராளமாக ப்ளே பண்ணிக்கலாம். ஏபி பொறுத்தவரை முப்பத்தொம்போது ஐம்பத்தெட்டு இருபது பத்தொம்போது, பிசி பொறுத்தவரை நாற்பத்தெட்டு நாற்பத்தாறு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தேழு, ஏசி பொறுத்தவரை எண்பத்தேழு எண்பத்தொம்போது எழுபத்தொம்போது முப்பத்தி நாலு. நம்ம ஆல் போர்டு பொறுத்தவரை இன்றைக்கி நம்ம மூணு நம்பர் தான் கொடுத்துருக்கோம், அளவாக தான் எடுத்திருக்கோம். நம்ம இன்றைக்கி அதிகமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கொடுக்கவே கிடையாது. நம்ம பார்த்திங்கன்னா அதி அளவாக தான் கொடுத்துருக்கோம். மூணு ஒன்று அஞ்சு கொடுத்துருக்கோம். நாளைக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பு பார்த்திங்கன்னா நாளைக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால் உங்கள் போர்டு கெஸ்ஸிங்கில் இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. பார்த்து ப்ளே பண்ணுங்கள், அளவாக ப்ளே பண்ணுங்கள். த்ரீ டி பொறுத்தவரை ஐநூற்றி முப்பத்தேழு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இரநூத்தி எட்டு அறுநூற்றி இருபத்தி மூணு எட்நூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி நாற்பத்தி மூணு நானூற்றி பன்னெண்டு அறுநூற்றி எண்பத்தேழு. ஓகே, நம்ம நாளைத்தோட ரிசல்ட்டை பார்ப்போம் நண்பா. நம்ம ஒரு கூடிய சீக்கிரம் ஒரு முழு வெற்றி எடுத்துறதுன்னு சொல்லியிருந்தோம். கூடிய சீக்கிரம் பார்த்திங்கன்னா நம்ம கேம் பேட்டர்னே பார்த்திங்கன்னா இப்போ மாறி போச்சு. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பேட்டர்னாக வந்துட்டுருக்கு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அது முதல்ல என்னங்கிறது நம்ம கண்டுபிடிச்ச உடனே நம்ம ஒரு முழு வெற்றியாக எடுத்து கொடுத்துருவோம் நண்பா. நம்ம வாக்கு சொன்ன வாக்கை நம்ம காப்பாற்றிடுவோம். நம்ம சேனல் நம்பி இருக்கிற மக்களையும் நம்மளை நம்பி இருக்கிற மக்களையும் பார்த்திங்கன்னா நம்ம என்றைக்கும் கை விடுறதா இல்லை நண்பா. நம்ம கூடிய சீக்கிரம் ஒரு வெற்றி எடுத்துருவோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அது வரைக்கும் நீங்கள் கேமை ப்ளே பண்ணிகிட்டே இருங்க.
ஏன்னா பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் கேம் ப்ளே பண்ணாமல் விட்டீங்கன்னு வைங்க, சப்போஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஆனால் கேமை ப்ளே பண்ணாமல் இருப்பீங்க. அந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கெஸ் உங்கள் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா வெற்றியாக இருந்திருக்கும். அப்போ நம்ம வந்து ப்ரோஜனம்லாம் போயிடும். ஓகே, நம்ம ஒரு கூடிய சீக்கிரம் வெற்றி எடுத்துருவோம் நண்பா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.